அடுத்து வடமேற்கு. வடமேற்குக்கு என்று பார்க்கும்போது வடமேற்குனுடைய சாஸ்திரபூர்வமான அதிதேவதை வாயு பகவான் மிக முக்கியமானவர். உடலின் மொத்தத்துக்குமே அவர்தான் அதிபதி. இன்னும் சொல்லப்போனால் உயிரே வாயுதான் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு சில தத்துவங்களே உண்டு. அந்த அளவுக்கு முக்கியமானவர் வாயு பகவான் வடமேற்குக்கு அதிதேவதையாக இருக்கின்றார். வடமேற்குக்கு சாஸ்திரபூர்வமான நவகிரகத்தினுடைய அதிக்கம் சந்திர பகவானாகும். வடமேற்கில் சந்திர பகவான் நின்று செரிமான மண்டலம் மற்றும் கண்கள் மற்றும் மனதில் ஆதிக்கம் செலுத்தி உடலின் நீர்ச்சக்தியை பாதுகாப்பவராக இருக்கின்றார். அத்துடன் இங்கே இருந்துதான் வாயுவுடைய இயக்கம் பிரிக்கப்படுகிறது. அதனால் வாயுக்கும் இங்கே வேலை உண்டு. அடுத்து வடகிழக்கு. வடகிழக்கு பகுதியில் ஆதிக்கம் செலுத்தக்கூடியவராக இருப்பவர் நவகிரகங்களில் குரு பகவானாகும். வடகிழக்கில் அதிதேவதை என்று பார்க்கும்போது ஈசான தேவதை ஈசான சிவம் இந்த வடகிழக்கில் அதிதேவதையாக நிற்கின்றார். இந்த வடகிழக்கில் குரு பகவான் நின்று உடலின் செல்கள், திசுக்கள் மற்றும் அதன் உயிர் இயக்கம் ஆகியவற்றை ஆதிக்கம் செலுத்தி உடலின் மொத்த சத்துக்களின் சேமிப்பை பாதுகாப்பவராக இங்கே வடகிழக்கில் குரு பகவான் இருக்கின்றார். இது திக்பாலர்களுக்கும் நவகிரகங்களுக்கும்.